Karthik Deepa serial பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி எபிசோடுக்கான ஒரு ப்ரொமோ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு கொஞ்சம் தாங்க. எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா பார்த்துக்கோங்க. நம்ம ஐஸ்வர்யா வந்துட்டு அவங்க அம்மா கிட்டே போய் சொல்கிறாங்க, அம்மா வெளியில் நடக்கிற கூத்தை பார்த்தீங்களா, அந்த தீபா பாட்டு பாடிட்டு வந்த பிறகு தீபாவுக்கு சரியான வாய்ப்பு கிடச்சிட்டு அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொன்னதை கேட்டுட்டு ஐஸ்வர்யாவோட அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாரு, நம்மளுடைய அடுத்த திட்டம் என்னன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா கேட்குறாங்க, என்ன திட்டமா அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா அம்மா சொல்கிறாங்க, கெட்டுச்சு போ, நம்மளுடைய திட்டமே அந்த தீபாவை இந்த வீட்டை விட்டு துரத்தி அடிக்கிறது தான், அதுக்கான வழியை தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா கேட்குறாங்க, என்னம்மா அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யாவோட அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாருத்தா, நீ தான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறியல்ல, உன் கர்ப்பம் கலைஞ்சதுக்கு அந்த தீபா தான் காரணம்னு தெரிஞ்சிச்சுன்னா அபிராமி எப்படி கோவப்படுவா அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, கண்டிப்பாக அந்த தீபாவை வீட்டை விட்டு துரத்தி அடிச்சிருவாங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க, அதுதான் எனக்கு வேணும், ஈஸியாக அவளை துரத்தி அடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு சரியான வாய்ப்பு கிடச்சிருக்கு, நாளைக்கே நம்மளுடைய திட்டத்தை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம ஐஸ்வர்யாவும் சரிம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. மறுநாள் காலை என்ன நடக்குதுன்னா, நம்ம மீனாட்சி ஒரு முக்கியமான வேலையாக வெளியில் கிளம்பிடுறாங்க. வீட்டில் யாருமே இல்லை, அபிராமி மட்டும் வீட்டில் இருக்காங்க. அபிராமிக்கு கொஞ்சம் தலைவலிங்கிறதுனால அவங்க ரூமில் ஸ்டே பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி மாடியில் இருக்கார். இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அம்மா இதுதான் சரியான நேரம், வீட்டில் எல்லாரும் இருக்காங்க, ஆனால் எல்லாரும் அவங்கவங்க ரூமில் இருக்காங்க. இந்த தீபா கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்கா, மீனாட்சி பக்கத்தில் இல்லை, இந்த நேரத்தை பயன்படுத்தினா எப்படி அப்படின்னு. அதுக்கு அம்மா சொல்கிறாங்க, கண்டிப்பாக இந்த நேரம் தான் சரியான நேரம். நான் என்ன பண்ணுறேன்னா அந்த தீபா கிட்ட கா காஃபி கேட்குறேன், தீபா கொண்டாந்து எனக்கு காஃபி கொடுப்பா. அந்த நேரத்தில் கிச்சனுக்கு போயிட்டு ஏதாவது எண்ணெய் கீழே தட்டி விட்டு நீ விழுந்த மாதிரி ஆக்ஷனை போடு, அப்புறம் நடக்க வேண்டியதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. உடனே ஐஸ்வர்யாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் இருக்காங்க. அந்த நேரம் ஐஸ்வர்யாவோட அம்மா தீபாவை கூப்பிட்றாங்க. தீபா அங்கேருந்து ஓடி வந்து சொல்லுங்கம்மா என்ன வேணும் அப்படின்னு கேட்க, அப்போ அவங்க சொல்கிறாங்க, அம்மா கொஞ்சம் தலை வலிக்குது, காஃபி கொண்டு வாயேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபாவும் நம்பி கிச்சனுக்கு போயிட்டு காஃபி போட்டு கொண்டு வராங்க. அந்த நேரத்தை பயன்படுத்தின ஐஸ்வர்யா நேராக கிச்சனுக்குள்ளே போயிட்டு டக்குன்னு கீழே விழுந்து ஐயோ அம்மா யாராவது வாங்கலேன் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அப்போ எல்லாருமே ஓடியாடுறாங்க. அபிராமி எல்லாருமே வராங்க. வந்துட்டு ஐஸ்வர்யாவை பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அப்போ ஐஸ்வர்யாவோட ஹஸ்பண்ட் நேராக ஐஸ்வர்யாவை போய் தூக்குறாங்க. ஐசு என்னாச்சு ஐசு என்னாச்சு ஐசு அப்படின்னு. ஆனால் ஐசு வந்து மயக்கப்பட்டு கீழே கிடக்கிற மாதிரி ஆக்ஷனாக போடுறாங்க.
ஐசுவை கொண்டாந்து பெட்டில் படுக்க வைக்கிறாங்க. அப்போ டாக்டர் வந்து ஐசுவை செக் பண்ணி இது மாதிரி ஐசு வந்து கர்ப்பமாக இருந்தாங்கல்ல, அது கலைஞ்சு போயிட்டு அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு அங்கே இருந்தவங்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்போ ஐசுக்கிட்ட கேட்குறாங்க, எப்படி வழுக்கி விழுந்த அப்படின்னு. அதுக்கு ஐசு சொல்கிறாங்க, நான் கிச்சனுக்குள்ளே போனப்போ அங்கே ஏதோ எண்ணெய் கீழே கிடந்துச்சு, தெரியாமல் நான் காலை வச்சு வழுக்கிட்டேன் அப்படின்னு. அப்போ அபிராமி கேட்குறாங்க, தீபா நீ தானே சமைச்ச, ஒழுங்காக கூட உனக்கு சமைக்க தெரியாதா, உன்னால் எப்படிப்பட்ட வேலை நடந்திருக்க பத்தியா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போ நம்ம ஐஸ்வர்யோட அம்மா ஆரம்பிக்கிறாங்க, ஐயோ என் பொண்ணு இப்படி ஆயிட்டாளே, எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி அபிராமி, உன்னால தான் என் பொண்ணு இத்தனை வருஷம் கழித்து வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தா எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இதை கேட்டுட்டு அபிராமி டென்ஷன் ஆகி, இனிமேல் நீ இந்த வீட்டிலே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுறாங்க. இதை பார்த்துட்டு கார்த்தி சமயம் ஷாக் ஆகுறாரு. கார்த்தி கேட்குறாரு, அம்மா உண்மை எதுன்னு தெரியாமல் நீங்கள் இப்படி பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக அப்கமிங் எபிசோடை கொண்டு போகிறாங்க.